டேய், என்னடா ஆச்சு?
என்னடா ஆச்சு? 100 கோடி போச்சுடா. பணம் கொடுத்தவங்க கிட்ட நான் என்ன சொல்றது? என் விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் ஜானு கூட என்கிட்ட பேசுறதில்ல. அட்லீஸ்ட் தண்ணி அடிக்கலான்னா அது கூட காசு இல்லடா. ஒரே வெறுப்பா இருக்கு.
அதை விடுற, இதுக்கெல்லாம் கவலைப்படாத. பண கஷ்டம் நமக்கு வராம சூப்பர் ஸ்டாருக்கு வரும். இன்னைக்கு நீ எவ்வளோ குடிக்கணுமோ குடி, எவ்வளோ அடிக்கணுமோ அடி. பில்லு மொத்தமும் இந்த பில் கேட்ஸ் கட்ட போறேன். ஓகே?
ஷோரா?
ஹாப்பியாரா. நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. என் உயிரை கொடுத்தாவது நான் பேசிக்கிட்டு இருக்கும்போதே போறேன்.
சரி போலாம். டேய் வா.
ஏய், நீ உள்ள போய் வெயிட் பண்ணு, நான் 5 நிமிஷத்துல வேலையை முடிச்சுட்டு வரேன்.
Chicka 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 chickeny chickeny, acham kicham heart and Rani. Shaka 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 sagani sagani, satta milla sadikani ni. Hip கூட லிப்பகவனி, ஒண்டிக்கு ஒண்டே வாணி, உலகமே மானி, உனக்கு இந்த ஹானி, ஆட்டத்தில் நீ எந்த பாணி. ரக்கோ ரக்கோ ரக்கோ, வெக்கம் வேண்டாம் கோகோ, ராத்திரி கிக்கோ, நான் ரகசிய புக்கோ. ரக்கோ ரக்கோ ரக்கோ, வெக்கம் வேண்டாம் கோகோ, ராத்திரி கிக்கோ, நான் ரகசிய புக்கோ. சிக்கு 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 சிக்கினி சிக்கினி, அச்சம் கிச்சமில்ல ஹார்ட்டின் ராணி, ஷக்க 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 சகுனி சகுனி, சட்டத்திட்டமில்ல சாதிக்கனி.
Bagara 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 bagara.
நீ என் ஃப்ரெண்ட் சுகமே demand, human time குன்னு oh rewind, forget past, enjoy present, போடு போடு fun band. Fear gear attention attention, easy life நீ James Bond, action காட்டு இது தாவ நைட், அது ரெண்டு அந்த தாய்லாந்து. முதல் மந்திரி சீட் நழுவச்சா, வேர்ல்ட் கப் தான் மிஸ் ஆயிடுச்சா, இஷ்டப்படி தான் இருடாரச்சா, இந்த உயிருக்கு கேரண்டி இருக்கா, இருக்கிற வரைக்கும் என்ஜாய்டா. ரக்கோ ரக்கோ ரக்கோ, கோபம் வேண்டாம் கோகோ, வாழ்க்கை லக்கோ, நான் உனக்கே உனக்கோ.
ரக்கோ ரக்கோ ரக்கோ, இது சூது வாது உலகம், நல்லா புரிஞ்சிக்கோ, புரிஞ்சு பொழச்சிக்கோ.
சிக்கு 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 சிக்கினி சிக்கினி, அச்சம் கிச்சமில்ல ஹார்ட்டின் ராணி, ஷக்க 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 சகுனி சகுனி, சட்டத்திட்டமில்ல சாதிக்கனி.
ரவுண்டு ரவுண்டா சுத்துது லேண்டு, எப்பவும் தெரியும் நம்மோட பிராண்டு. ரொட்டின் ரூட்டில் நடப்பது போர், உனக்கு என்ன ஆக்கு நியூ ட்ரெண்டு. பாசிட்டிவ் மைண்ட் உன் பெஸ்ட் ஃப்ரெண்டு, உடம்புல ஒரு பவர்ஃபுல் கரண்ட். கேன்சர் விரவும் டேஞ்சர் உண்டு, இதுதான் இந்த பேத்தஸ் மூடு. எவ எவனோ சாதிச்சு செத்தா, யார் சாவுக்கு பூமி நிக்கல. வருங்காலம் முன்னத்தான் நினைக்கணும், வரலாற்றுக்குள் ஃபர்ஸ்டா லாஸ்டா உன் பேர் அதுல இருக்கணும்டா. ரக்கோ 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 உலகம் அழைக்குது கோகோ, உனது தான் உனக்கோ, நான் உனக்கே உனக்கோ.
ரக்கோ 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 என சீண்டுது சீண்டுது ஈகோ, தொடர்பில் இருக்கும் தள்ளி இருந்துக்கோ.
ஐயோ ஐயோ பாப்பா விட்டுரு, உனக்கு தேவை பர்ஸ் தானே, இந்த வாங்கிக்க. செயின்லாம் எதுவும் இல்லை. ஆமா ஆமா.